குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
தேமுதிக நிர்வாகிக்காக நடந்த ரிவெஞ்ச். ரெடியான ADSP வெள்ளத்துரை டீம்! தப்பிக்க பார்த்த முக்கிய ரவுடிகள். ரயில்வே ஸ்டேஷனில் கதை முடித்த போலீஸ் டீம். அதிகாலையில் அதிர்ந்த காஞ்சி நகரம். kanchipuram பல்லவர்மேடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி பிரபாகரன் என்கிற சரவணன். இவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. இவர் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இது மட்டுமல்லாமல் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் கேட்பது, கஞ்சா விற்பனை போன்றவற்றிலும் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தேமுதிக நிர்வாகி சரவணன் என்பவரின் கொலை வழக்கில் கைதாகி சிறையில் இருந்து வந்துள்ளார். சமீபத்தில் ஜாமீன் பெற்று வெளியே வந்துள்ளார். இப்படி அடிக்கடி சிறை செல்வதும் ஜாமீன் வாங்கி வெளியே வருவதும் பிரபாகரனின் வாடிக்கை என சொல்லப்படுகிறது. இப்படியே டிமிக்கு கொடுப்பதால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வழக்கு ஒன்றில் பிரபாவை கைது செய்ய போலீசார் முயற்சி செய்தபோது அவர் தப்பி ஓடி உள்ளார். அப்போது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனால் அவருக்கு காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு பிளேட் ஒன்று வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் பிரபாகரன் கடந்த இருபத்தாறாம் தேதி kanchipuram நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றில் ஆஜராவதற்காக பிள்ளையார்பாளையம் பகுதியிலிருந்து நடந்து சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வெள்ளை கார் ஒன்று வந்துள்ளது. திடீரென காரிலிருந்து ஹெல்மெட் அணிந்தபடி இறங்கிய மர்ம நபர்கள் பிரபாவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். அங்கிருந்து தப்பி ஓட முயன்ற பிரபாவால் காலில் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சையால் ஓட முடியாமல் போயுள்ளது. இதை பயன்படுத்தி கொண்ட அந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் பிரபாகரனை வெட்டி வீழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபாகரனை கொலை செய்த குற்றவாளிகளை பிடிக்க தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இச்சம்பவம் நடந்த இடத்திற்கு kanchipuram மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் ADSP வெள்ளத்துரை ஆகியோர் வந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் ஆய்வு செய்தனர். அதன் பிறகு அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அதில் காரில் வந்த மர்ம நபர்கள் பிரபாகரனை வெட்டி கொலை செய்துவிட்டு காரில் தப்பிச் செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போது கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்னதாக பிரபாகரனால் கொல்லப்பட்ட தேமுதிக பிரமுகர் சரவணனின் தம்பி ரகு மற்றும் அவரது நண்பர்கள் என்று தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து Kanchipuramத்தைச் சேர்ந்த ரகு என்கிற ரகுவரன் மற்றும் கருப்பு பாட்ஷா என்கிற உசேன் ஆகியோர் இந்த கொலையில் ஈடுபட்டதாக போலீசாருக்கு தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பிரபாகரனை கொலை செய்த ரகு மற்றும் கருப்பு பாட்ஷா ஆகியோர் kanchipuram ரயில் நிலையம் அருகே உள்ள இந்திரா நகர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது.
அதன் பேரில் அங்கு சென்ற போலீசார் பதுங்கியிருந்த ரவுடிகளை சுற்றி வளைத்தனர். அப்போது ரகு மற்றும் கருப்பு பாட்ஷா என்கிற உசேன் ஆகியோர் போலீசார் மீது அரிவாளால் தாக்குதல் நடத்தி அந்த இடத்தை விட்டு தப்பியோட முயன்றுள்ளனர். இதனை அடுத்து காவல்துறையினர் ரவுடிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ரவுடிகளான ரகு மற்றும் உசேன் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். இருவரின் உடலும் kanchipuram அரசு தலைமை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. காவலர்கள் இருவரும் kanchipuram அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த என்கவுண்டர் சம்பவத்தை வெள்ளைத்துறை தலைமையிலான போலீசார் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் என்கவுண்டரில் கொல்லப்பட்டவர் பிரபாகரனால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் தேமுதிக நிர்வாகி சரவணனின் சகோதரர் ரகு என்பது விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் மீது கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. காரில் இருந்த ரவியின் கூட்டாளி பாஷாவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நிலையில் அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனை அழைத்துச் செல்லும் வழியிலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.